வணக்கம், welcome to Jossy's kitchen. இதயத்திற்கும் மூளைக்கும் ரத்தம் அது மட்டும் இல்லாமல் தேவையான சத்துக்களை கொண்டு செல்லக்கூடிய அந்த இரத்த நாளங்கள் இதயத்தை மாதிரியே சுருங்கி விரியக்கூடிய தன்மையுடையதாக இருக்குது. அதனால தான் அந்த இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டம் நடைபெறுது. அந்த இரத்த குழாய்கள் சுருங்கி விரியறதுக்கு நைட்ரிக் ஆக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரசாயன பொருள் தான் மிக முக்கிய பங்கு வகிக்கு. அந்த நைட்ரிக் ஆக்சைடோட உற்பத்தி ரொம்ப குறைஞ்சுது அப்படின்னா மட்டும்தான் அந்த இரத்த குழாயில் சுருங்கி விரியக்கூடிய தன்மையும் குறையும். இதன் காரணமாக தான் இரத்த குழாய்களில் கொழுப்பு படிய தொடங்குது. இப்படி இரத்த குழாய்களில் கொழுப்பு படியும் போது இரத்த ஓட்டம் செல்லும் போது தடை ஏற்படும். இதன் காரணமாக நமக்கு பக்கவாதம் ஏற்படலாம், நிறைய பல வியாதிகள் நமக்கு ஏற்படலாம். இன்னைக்கு நம்ம அந்த இரத்த குழாயில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்பை இயற்கை முறையில் உண்ணக்கூடிய உணவுப் பொருட்கள் வச்சு எப்படி அந்த அடைப்பை நீக்கலாம், அந்த கொழுப்பை எப்படி கரைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இதயத்தில் அந்த இரத்த குழாய் அடைப்பு ஏற்பட்டது அப்படின்னா மாரடைப்பு நமக்கு ஏற்படும். இந்த மாதிரி இதயம் தொடர்பான வியாதிகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா இதயம் நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா பலமாக இருந்தது அப்படின்னாலே நமக்கு போதும். முக்கியமாக நம்ம தினமும் குறைந்த அளவு ஒரு 30 நிமிடங்களாவது உடற்பயிற்சி நம்ம மேற்கொள்ளணும். இந்த மாதிரி உடற்பயிற்சி மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், நல்ல ஒரு தீர்வு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உடம்புல இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பானது கரைந்து வெளியேறும், அந்த இரத்த குழாய்களை போய் படியாது. இன்றைக்கி நம்ம பைபாஸ் அறுவை சிகிச்சை பண்ணாமலேயே எப்படி இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த அடைப்பு, இரத்த குழாய் அடைப்பை எப்படி நீக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இரத்த குழாய் அடைப்பு ஏற்படாமல் எப்படி தடுக்கலாம், அந்த கொழுப்பு எப்படி இரத்த குழாயில் படியாமல் நம்ம தடுக்கலாம், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான பொருட்கள் வச்சு தான். வாங்க அதை எப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த சீரகம். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். பேரில் இருக்கிற மாதிரி சீர் அகம், அகத்தை சீர்படுத்துறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த சீரகத்தை நம்ம சொல்லலாம். உடலுக்கு தேவையான குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, உடல் உள்ளுறுப்புகளை சீர்படுத்துறதற்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வு நம்ம இந்த சீரகத்திலிருந்து நம்ம பெற்றுக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பொருள் அப்படின்னா நம்ம சீரகம் சொல்லலாம். நம்மளுடைய இதயம் நல்லா வலுவடைகிறதற்கும் இரத்த குழாயில் கொழுப்பு படியாமல் இருக்கிறதற்கும் மிகச்சிறந்த உதவியாக நமக்கு இந்த சீரகம் இருக்குது. இந்த சீரகத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் நம்ம இப்போது 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். இது கிட்டத்தட்ட உங்களுக்கு 400 ml வரும். இந்த தண்ணீரில் சீரகம் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு 5 கிராம் வரும். இதை நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். குறைந்தது ஒரு 5 நிமிடங்களாவது இதை நம்ம கொதிக்க வைக்கணும்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம ஃபில்டர் பண்ணி இப்போ எடுத்துக்குவோம். அதுக்கப்புறமா இதை நம்ம எப்படி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை நம்ம இப்போது ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. தினமும் காலையில் நீங்கள் எழுந்ததும் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் குடிங்க. இந்த மாதிரி தினமும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், இதயத்திற்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும். அந்த கொழுப்பு வந்து இரத்த குழாயில் தங்காமல் தடுக்கும். உடலுக்கு தேவையான குளிர்ச்சியே கொடுக்கும். உடல் சூடெல்லாம் நீங்கும். உடல் உள்ளுறுப்புகளை சீர்படுத்தும். இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு தீர்வு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது இந்த சின்ன வெங்காயம். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் இதை சாப்பிட்டோம் அப்படின்னாலே வாயிலிருந்து ஸ்மெல் வரும், அதனால் நம்ம இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குற ஒரு மிகப்பெரிய பொருள் தான் நமக்கு இந்த சின்ன வெங்காயம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இதை தினமும் அவங்க சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னாலே போதும், இதயத்தில் அந்த இரத்த குழாயில் கொழுப்பு வந்து படிய விடாமல் தடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த பொருள் தான் நமக்கு இந்த சின்ன வெங்காயம். ஒரு நாளைக்கு குறைந்தது நீங்கள் 25 கிராம்ல இருந்து 30 கிராம் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாரடைப்பு அப்படிங்கிறது வரவே செய்யாது. இரத்த குழாயில் கொழுப்பானது படிய விடாமல் தடுக்கக்கூடியது. ஏன்னா இது ரத்தத்தை உறைய வைக்காம ரத்தத்தை நீர்மைப்படுத்தக்கூடிய குணம் வந்து இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்குது. அதனால் இந்த சின்ன வெங்காயத்தை தினசரி நீங்கள் பச்சையாகவே சாப்பிட்டு வாங்க. மதிய உணவு சாப்பிடும் போது அப்படி இல்லைன்னா இரவு உணவு சாப்பிடும்போது கூட நீங்கள் 25 கிராம் அளவுக்கு வெங்காயத்தை பச்சையாக நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் சாப்பிட்டு வாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த தயிர். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். தயிரில் நிறையவே புரோட்டீன் இருக்குது. அதனால் சீக்கிரமே எளிதில் ஜீரணமாகக்கூடிய சக்தி வந்து இந்த தயிரில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கால்சியம் இருக்குது, விட்டமின் B6 இருக்குது, B12, இதை மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து இருக்குது. இந்த தயிர் தினசரி உணவில் நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இரத்த குழாய் அடைப்பை சரி பண்ணுறதுக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். ஒரு சிலருக்கு தயிராக எடுத்துக்கிறதுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் மோராக எடுத்துக்கலாம். ஆனால் தயிராக எடுக்கிறது தான் ரொம்பவே நல்லது. பசுமாட்டு தயிராக கிடச்சிது அப்படின்னா இன்னும் உங்களுக்கு நல்லா பெட்டராக இருக்கும். எருமை மாட்டு தயிரை விட பசுமாட்டு தயிர் ரொம்பவே உங்களுக்கு நல்லது. இதையும் நீங்கள் தினசரி உணவில் பயன்படுத்திட்டு வாங்க.
அது மட்டும் இல்லாமல் மூல வியாதி இருக்கிறவங்களும் இந்த மாதிரி தயிரை பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னாலே சீக்கிரத்திலே அந்த மூல வியாதியிலிருந்து நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த தயிரில் நிறையவே இருக்குது. இதயத்தை எப்பொழுதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிடணும் அப்படின்னா நீங்கள் தயிரை தினசரி உணவில் நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். இன்னும் என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் நிறையவே வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். நுரையீரல், சிறுநீரகம், இதயம் தொடர்பான வியாதிகள் இந்த மாதிரி நிறையவே நான் போட்டிருக்கேன். நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். உங்களுடைய இரத்த குழாயில் வந்து அந்த கொழுப்பானது படிஞ்சிட்டு அப்படின்னா 7 நாளையில் அதை எப்படி நம்ம கரைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான பொருள் தான். ஒரு ட்ரிங்க் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதை நீங்கள் 7 நாட்கள் மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய இரத்த குழாயில் படிந்திருக்கக்கூடிய அந்த கொழுப்பானது கரைந்து வெளியேறிடும். அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். 4 பொருட்கள் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதில் முதலாவது நம்ம எடுத்துக்கிறது இஞ்சி. எல்லாருக்குமே தெரியும், இந்த இஞ்சியானது கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றுவதற்கு ஒரு மிகச்சிறந்த பொருளாக தான் நமக்கு இருக்கும். அதனால் இந்த இஞ்சியை நம்ம எடுத்துக்கலாம். தினசரி உணவில் இந்த இஞ்சியை நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக நமக்கு அந்த கொழுப்பானது, கெட்ட கொழுப்பானது உடலில் வந்து தேங்காமல் பாதுகாக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பொருள் தான் நமக்கு இந்த இஞ்சி. அதனால் அந்த இஞ்சியை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட நம்ம எடுக்க போகிறது பூண்டு. பூண்டும் நமக்கு தெரியும், இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பொருள் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம் இந்த பூண்டு. அதனால் இந்த பூண்டு பருக்களை நம்ம எடுத்துக்கிடுவோம். இதுவும் கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றுவதில் ஒரு மிகச்சிறந்த பங்கு நமக்கு வகிக்கு. 2 பல் பூண்டு நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி 2 இன்ச் அளவுக்கு நம்ம இஞ்சி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டையும் நம்ம 1 2 தட்டி எடுத்துக்கிடுவோம். அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் இப்போ நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். இது கிட்டத்தட்ட 400 ml உங்களுக்கு வரும். இந்த 2 கிளாஸ் தண்ணீரில் எடுத்து வச்சிருக்கிற பூண்டு பற்கள் இந்த மாதிரி 1 2 நம்ம நச்சு இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது கூடவே 1 2 தட்டி வச்சிருக்கிற இந்த இஞ்சி இதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறமா இதில் நம்ம சேர்க்க போகிறது இந்த பட்டை, லவங்கப்பட்டை, இதுதான் நம்ம சேர்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட 1 இன்ச்சு அளவுக்கு மட்டும் சேர்த்தாலே போதும். இதுவும் நமக்கு அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றுவதற்கு ஒரு மிகச்சிறந்த பொருள் தான் நம்ம சொல்லணும். முக்கியமாக அடிவயிற்று பகுதியில் தங்கியிருக்கிற கொழுப்பாகட்டும், பிட்டம், தொடைப்பகுதி அதில் தங்கியிருக்கிற கொழுப்பையெல்லாம் கரைத்து வெளியேற்றுவதில் ஒரு மிகச்சிறந்த பங்காற்றுது நமக்கு இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா இப்போ கொதிக்க வைக்கணும். கொதித்ததுக்கு பிறகு இன்னும் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அதனால் இது நமக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா நமக்கு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய அந்த முக்கியமான பொருள் வந்து எலுமிச்சை. இந்த மாதிரி ஒரு எலுமிச்சையை நீங்கள் துண்டு துண்டாக நீங்கள் கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை பழம் நம்ம சேர்க்கிறதுனால உடலில் தேவையற்ற கொழுப்புகள் தங்கி இருக்கிறத அப்படியே நமக்கு வெளியேற்றிடும். எல்லாமே நமக்கு கொழுப்பை கரைக்கிறதற்கு ஒரு மிகச்சிறந்த பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு 2 நிமிடங்கள் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கிடுவோம். நல்லா கொதித்ததுக்கு பிறகு இன்னும் ஒரு பொருள் நம்ம சேர்த்துக்கலாம். இது நமக்கு நல்லா கொதி வரட்டும். நல்லா நமக்கு கொதித்து வரும்போது இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்துக்கோங்க, முள் கரண்டி. இதை எடுத்து நல்லா இந்த மாதிரி பின்பகுதியில் வச்சு நல்லா அப்படியே அழுத்தி விட்டீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற ஜூஸ் நல்லா உங்களுக்கு வெளியில் இறங்கும், அந்த நீரோடு சேர்ந்து கலங்கும். நல்லா நமக்கு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய இன்னொரு பொருள் தேன் தான் நம்ம சேர்க்க போகிறோம். மார்க்கெட்டில் நல்ல சுத்தமான தேனாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. தேன் கிட்டத்தட்ட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டவும் செஞ்சுக்கலாம், குறைக்கவும் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் தேன் சேர்க்கும்போது நல்லா இந்த பானம் வந்து சூடு ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கு பிறகு தான் நீங்கள் தேன் சேர்க்கணும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதை நீங்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வாங்க. ஒரு 7 நாட்கள் மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கொழுப்பானது கரைந்து அப்படியே வெளியேறிடும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு என்னோட அந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.